அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜிக்கின் தேசிய அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று ஐநூற்றி பத்தொன்பதாவது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு குறை காணும் கோமான்கள். அருமை நண்பர்களே, இந்த தலைப்பில் ஏன் பேசணும்னு நினைச்சேன்னா, நிறைய பேர் மற்றவங்க குறையை மட்டும்தான் பெருசாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி குறை சொல்கிறவங்களும் குறை சொல்லாதவங்களும் எப்படிப்பட்டவர்கள்? இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, எனக்கு ஒரு உயர் அதிகாரி இருந்தார். அவருடைய பேர் கிருபாகரன். அவருக்கு வந்து இலக்கியத்தில் ஆர்வம் இருக்கிறதுனால அடிக்கடி என்னை அழைத்து பேசுவார். அப்படி ஒரு நாள் அவரோடு பேசிகிட்டு இருக்கும்போது அவருக்கு கீழே, அதாவது எனக்கு மேலதிகாரி இன்னொருத்தர் அங்கே உள்ளே நுழைந்து விட்டார். வந்தவருக்கு என்ன கோபம்னா, நம்மளை விட பெரிய அதிகாரியை இவர் ஏன் போய் பார்க்கிறார் அப்படிங்கிற ஒரு கோபம் பொதுவாக எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். ஒரு அதிகாரி அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்கள அவங்க அனுமதி இல்லாமல் பார்க்கறத விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி பார்த்ததனுடைய எண்ணத்தினால அவர் என்ன சொல்றாருன்னா, வந்தவர் அவர் கிருபாகரன் ஐயா கிட்ட என்னை பற்றி ஒரு பத்து நிமிடம் குறை சொல்றார். அவ்வளவும் உருவாக்கப்பட்ட குறைகள். ஏன்னா என்னை மீறி நீ எப்படி இங்கே வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நிறைய குறை சொல்றாரு. பத்து நிமிடம் குறை சொல்லிட்டு பதில் ஒண்ணுமே கிடைக்காததுனால அவர் போயிட்டார். ஆனால் அந்த உயர் அதிகாரி கிருபாகரன் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட என்னிடம் கேட்கவில்லை. ஏன் இதெல்லாம் செஞ்சீங்களா, இதெல்லாம் உண்மையா, ஒண்ணுமே கேட்கல. வேற விஷயம் பேசிட்டு என்னை அனுப்பிட்டார். இப்ப ரெண்டு பேருக்கு இருக்கிற வித்தியாசம் பாருங்க. இவரு அவ்வளவு குறை சொல்லியும் எதையுமே கேட்கல, வந்தவர் குறை மட்டும்தான் சொன்னார். இப்படி இந்த இரண்டு பண்பும் எப்படிப்பட்டதுன்னா, பொதுவாக வந்து என்னுடைய தந்தை வந்து அலுவலகத்திலேருந்து வந்த உடனே வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்னை பற்றி நிறைய குறை சொல்லுவாங்க. ஆனால் அவர் உடனே கேட்கக்கூடிய வார்த்தை என்னவா இருக்கும்னா, நீங்க என்ன செஞ்சீங்க, எதுக்காக அவன் இப்படி செஞ்சான், இப்படி குறை சொல்றவங்க எதற்காக அதை சொல்றாங்கிறத புரிஞ்சிக்கிற ஆற்றல் இருக்குல்ல, அது பெரிய விஷயம். இதுதான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும் அப்படிங்கிறாரு. அதாவது அற்றம் மறைக்கும் பெருமை, பெருமைக்குரியவர்கள் குறைகளை குற்றங்களை மறைக்க தெரிந்தவர்கள், மன்னிக்க தெரிந்தவர்கள். சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். சிறுமை குணங்கள், சின்ன குணங்கள் இருக்கிறவங்க தான் மற்றவர்களை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல எனக்கு ஒரு காதல் கவிதை ஞாபகத்துக்கு வருது. அது என்ன சொல்லுதுன்னா, பிடிக்காத ஒன்றை எனக்கு நினைக்க தெரியாது, பிடித்த உன்னை மறக்க தெரியாது. அது பிடிக்காத ஒன்றை வந்து நினைத்து நினைத்து குறை சொல்லிட்டு இருக்க கூடாதுங்கிறதுக்கு இந்த கவிதையை நான் பயன்படுத்துகிறேன். ஆகவே நண்பர்களே, மற்றவர்களை பற்றி குறை சொல்பவர்கள் தங்கள் குறையை எண்ண வேண்டும். மற்றவர்கள் பற்றி குறை சொல்பவர்கள் குறையானவர்கள் தான் என்பதுதான் இந்த வள்ளுவத்தின் ஆழமான கருத்து என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.